வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு நைட்டுக்கு ஒரு டிஃபன் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, நான் தூய மல்லி அரிசி இதால் ஒரு கப்பு எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரத்தில் எதால் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு நான் எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு ஒரு முக்கால் கப்பு, பயத்தம்பருப்பு ஒரு கா கப்பு. இது எல்லாத்தையும் நான் ஒன்றா போட்டுருக்கேன். இப்போ இது இதையெல்லாம் ஏன் நான் ஒன்றா போட்டுருக்கேன்னா, தனித்தனியாக மிக்சி ஜாரில் மினி ஜாரில் பொடி பண்ணலாம். ஆனால் இந்த துவரம்பருப்பு சரியாக வராது. இது மூணுத்தையும் கலந்து வச்சுட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு போர்ஷனாக நம்ம பொடி பண்ணி நைஸ் ரவையை பொடி பண்ணினோம்னா நல்லா வந்துடும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன், கொஞ்சம் இந்த மிளகு மிளகு கொஞ்சம் தேவையான அளவு மிளகை இந்த மிக்சியில் போட்டு நான் பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன். இது இப்போ இதுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் நம்ம பண்ணிட்டா போதும். மொத்தமாக பண்ணிட்டா இந்த மிளகுடைய காரம் வாசனை எல்லாம் போயிடும். அதனால் நான் ஃபஸ்ட்டு இந்த மிளகை பொடி பண்ணி தனியாக எடுத்துக்கிறேன். இதுமாதிரி ஒரு கப்பில் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதை ரெண்டு போர்ஷனாக பொடி பண்ண போகிறேன். பொடி பண்ணிவிட்டு இந்த ரவையை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மிளகு இந்த மிளகை வந்து பொடி பண்ணியாச்சு. இதை வந்து நான் இந்த கப்பில் கொட்டிக்கிறேன். அடுத்தது இது ரெண்டு போர்ஷனாக நான் இதில் வந்து ரவையாக உடைக்க போகிறேன். இதை நான் எப்படி உடைச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இது இப்போ நம்ம நைஸ் ரவையாக உடைச்சுட்டோம். இப்போ இதில் நம்ம கொட்டிக்கிறோம். மெஷர்மெண்ட் ஜலம் எவ்வளோ வைக்கணும்னா, புது அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு வைங்கோ, பழைய அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டரை வைங்கோ. இது எவ்வளோ வரும் அரிசிக்கு மொத்தம் நான் ஒன்றே முக்கால் எடுத்துட்டுருக்கேன். நான் வந்து பழைய வந்து தூயமல்லி அரிசி எடுத்துட்டுருக்கேன். அதனால் நான் ஒரு பங்குக்கு ரெண்டரை பங்கு ஜலம் வைக்க போகிறேன். நான் ஒன்றே முக்கால் வச்சுட்டுருக்கேன். அந்த ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் ஜலமும், முக்காலுக்கு வந்து ஒரு ரெண்டே கால் டம்ளர் ஜலமும் நான் வைக்க போகிறேன். இது அரிசி துவரம்பருப்பு ரவையில் உப்புமா. இது ரொம்ப நல்லா இருக்கும். ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. இது நம்ம நான் உனக்கு உங்களுக்கு எப்படி செய்யறதுங்கிறத இப்போ காட்டுறேன். இப்போ ரவை உடச்சின்னு வந்தாச்சு. நம்ம சட்டி வானலியை அடுப்பில் காய வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான கடலை எண்ணெய் நான் விட்டுக்கிறேன், குக்கிங் ஆயில். இதுக்கு என்னென்ன தேவைன்னா எண்ணெய் வச்சுட்டாச்சு. எண்ணெய் சுட்டணுன்னே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், பச்சை மிளகா இதெல்லாம் போடணும். கருவேப்பிலை என்கிட்ட இப்போதைக்கு இல்லை, அதனால் நான் போடலை. பெருங்காயத்தை ஜலம் விட போகிறேன். இப்போ வந்து நான் வந்து கடுகு போட்டுருக்கேன். கடுகு பொரியட்டும். இந்த உப்புமா வந்து இது ட்ரெடிஷ்னல் ரெசிபி தான். இது ஒன்றும் புதுசாக நான் யாருக்கும் சொல்லலை. இது வந்து இது இன்னொரு மெத்தடில் கூட பண்ணலாம். நீங்கள் அரிசி இந்தமாதிரி துவரம்பருப்பு, கடலை பருப்பு எல்லாத்தையும் ஊற வைக்கலாம் வேண்டாம். களைஞ்சி வெயிலில் உணர்த்திட்டு மிஷினில் உப்புமா ரவைன்னு கேட்டால் அரைச்சி கொடுத்துருவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வச்சுட்டு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்தமாரி இது பண்ணலாம். இப்போ கடுகு வெடிக்க போகிறது. இதுக்கு முழு உளுத்தம் பருப்பும் போடலாம், உடச்ச உளுத்தம் பருப்பும் போடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து. இப்போ இதுக்கு கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகா வத்தல், கருவேப்பிலை இல்லை போடலை, பச்சை மிளகா, இஞ்சி போடலாம். இஞ்சி நான் நான் நறுக்கி வச்சுக்க மறந்து போயிட்டேன். இது நல்லா வெடிக்கட்டும். இது வந்து ஈஸி டைஜஸ்டபிள் ஆகிடும். டபுள் பாயிலிங் பண்ண போகிறோம் நம்ம. நம்ம இதில் ஒரு தடவை இது பண்ணிட்டு கொதி வந்தோடனே நல்லா கொட்டி கிளறிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் இதை தூக்கி கொட்டி குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு நம்ம இறக்க போகிறோம். நமக்கு அது உதிரி உதிரியாக வேணும்னாக்க நீங்கள் ரெண்டே விசிலில் கூட இறக்கிடலாம். உங்களுடைய இதுக்கு தகுந்தாப்புல. உங்களுக்கு கொஞ்சம் குழவா வேணும், வயசானவா இருக்கா குழவா வேணும் அப்படின்னு நினச்சோன்னாக்க மூணு விசில் விட்டு இறக்குங்கோ. இப்போ நான் வந்து பெருங்காய ஜலம் விட்டுறேன். இதில் நான் வந்து இதில் ஒன்றுக்கு ரெண்டு பங்கு ஜலம் அளந்து வச்சுருக்கேன். ரெண்டரை பங்கு ஜலம் அளந்து வச்சுருக்கேன். புது அரிசியாக இருந்தால் ரெண்டு பங்கு, பழைய அரிசியாக இருந்தாக்கா ரெண்டரை பங்கு. நான் வந்து தூயமல்லி அரிசி போட்டிருக்கேன். அதில் புது பழைய அரிசி அது. இப்போ இது நல்லா கொதிச்சு வரணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான நம்ம உப்பை போட்டுருவோம். இது நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம்.
இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிறது. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் போடணும். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷன் தான். இது பாருங்கோ, இந்த மாதிரி தேங்காய் துருவல் போடணும். இப்போ ஜலம் நல்லா கொதிக்கிறது. நம்ம பொடி பண்ணி வச்ச ரவை இது இருக்குது. நம்ம ரவையை இதில் நம்ம கொட்டி கிளறோம். இப்போ இது ஒரு கொதி வந்துடுத்து. அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். நான் இங்கே குக்கர் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். குக்கரில் இந்த மாரி ஜலம் விட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இதில் இந்த ஏனத்தை தூக்கி வைக்கிறேன். நான் போட்ட அளவுக்கு இந்த ஏனம் எனக்கு சரியாக இருக்கும். அதனால் நான் இப்போ இதில் தூக்கி கொட்ட போகிறேன். இது டேரெக்டாகவும் கிளறி இறக்கலாம், இந்த மாரியும் கிளறி இறக்கலாம். உதிரி உதிரியாக வேணும் அப்படிங்கிறவா அவாவா அரிசியுடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாரி ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ வச்சுக்கோங்க. குழவா வேணும் அப்படிங்கிறவா மூணு விசில் விட்டு வைங்கோ, ரொம்ப நல்லா வரும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது பண்ணியாச்சு. இப்போ நான் குக்கரை போட்டு மூடியை மூடிடுறேன். மூடிட்டு நான் வந்து இது வே வேக விட்டு விசில் வந்த உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரி, ஓகே. இன்டீரியரை பொறுத்த வரைக்கும் இன்டீரியர் ப்ரொவைடர்னு தனியாக
இப்போ இது நம்ம ரெடி ஆகிடுது ரெடி ஆகிடுது. இது விசில் வாசம் அடங்கி எடுத்து வாசம் அடங்கிடுங்க, இல்லைன்னா அது மூஞ்சியில் தூக்கி அடிச்சிரும்.
வச்சுட்டேன், இல்லை வைக்கல, அதெல்லாம் ரெண்டாவது. சரி, ஓகே. இது சொந்த வீடு, வாடகை வீடு பிரிக்கணும்.
இப்போது துவரம்பருப்பு ரவை உப்புமா ரெடி.
ஓகேங்களா? வீட்டுக்கு எந்த மாதிரி பிரிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் வாடகை வீட்டுக்கு போவோமே. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கிறாங்க, ஆறு மாதம்
இப்போ இது நல்லா கெட்டியாக இருக்கும். ஆறின உடனே இது வந்து இதுவாகிடும்,
அவங்க கையில் எடுத்துட்டு வருவாங்க. இல்லைன்னா
உதிரி உதிரியாக வந்துடும். இதில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சோண்டு மிளகு பொடி தேவையானவா இதில் மிளகு பொடி தூவிக்கலாம்.
எது அப்படின்னா இன்டீரியரை பொறுத்த வரைக்கும்
நான் இப்போ குழந்தையெல்லாம் சாப்பிட போகிறதுனால நான் மிளகு பொடியெல்லாம் தூவலை. வாசனைக்காக செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் விடுறேன். நெய் வேணுங்கிறவா நெய்யும் விட்டுக்கலாம், அது அவாவா சௌரியம்.
லெவலில் சொல்கிறேன். அதாவது வாடகை வீடு வந்து அதிகமாக அப்படின்னா பேசிக்காக வந்து
இதுலேயே நம்ம நீங்கள் வந்து வெஜிடபிள் போட்டும் பண்ணலாம். வெஜிடபிள் போட்டு பண்ணினேன்னா அது வந்து வெஜிடபிள் கிச்சடியாக இதுவாகிடும். இப்போ நம்ம பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது உதிரி நம்ம உதிரி உதிரியாக ஆறுனாக்கா இது நல்லா உதிரி உதிரியாக வந்துடும்.
இதை எப்படி நான் இதில் வச்சு நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி வந்தது என்னங்கிறத சொல்லுங்க. இந்தமாரி இப்படி எடுத்து போட்டேன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் உதிரி உதிரியாக அது வந்துடும். நன்றி, வணக்கம். நீங்களும் இதேமாரி பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னங்கிறத சொல்லுங்க.
வாஷபிள் இல்லையான்னு கேட்டால் ஓரளவுக்கு வாஷபிள்.